දැන් මෙන්න මේක දාලා හරි මේ මේක දාලා මේ මේ ගන්ධ නම් හරි මේ මේ ඔව් ඔව් එතන හොඳ හොඳ
වටෙන් දාමු කියලා කියන්නේ. ඉරங்கි මාංජේ
මේක වහලා තියාගමුකෝ බලන්න. දැන් කරන්න දෙයක් නෑ.
அடே சாப்பாடு இது தெரியாதனமா இதுக்குள்ள வந்து விழுந்துட்டு.
දැන් ගෙනියන්න. හෙට උදේ පැය ගෙනියන්න.
Hi viewers, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற என்னென்றால் முதலை நெடுந்தீவில் இதுவரைக்கும் பிடிக்கப்பட்ட முதலாவது முதலை. உண்மையாகவே இதை சொல்கிறதுன்றது பெரிய ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. ஏனென்றால் நெடுந்தீவில் முதலை என்று சொல்லிகளை நம்ப முடியாமல் இருக்குது. ஆனால் நெடுந்தீவுக்குள்ளே முதலையும் உயிர் வாழுது என்றதை நீங்கள் நம்பித்தான் ஆகணும். நெடுந்தீவுக்குள்ளே முதலை எப்படி வந்தது அல்லது எவ்வாறு நெடுந்தீவுக்குள்ளே முதலையிட இனப்பெருக்க வீதம் இருக்கிறது என்றது உண்மையாகவே தெரியலை. ஆனால் நெடுந்தீவுக்குள்ளே முதலைகளோட நடமாட்டம்ன்றது கண்ணால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு இந்த இந்த பாதையை பயன்படுத்திய சிறுவர்கள் இந்த முதலையை கண்டு உரிய பெரியாக்களுக்கு தெரிவித்து, பெரியாக்கள் வன வனத்துறைக்கு அறிவித்து அவர்கள் வந்து இந்த முதலையை பிடிக்கிறத நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஐந்து அடி நீளமுள்ள முதலை என்று அங்குள்ளவர்களால் பேசப்பட்டது. இவ்வாறான முதலைகள் நெடுந்தீவு பிரதேசத்துக்கு, அதாவது நெடுந்தீவு என்ற சிறிய தீவுக்குள் வருவதென்பது மிக சவாலான ஒரு விடயம். ஏனென்றால் சுற்றி வர கடல், கடல் கடந்து இந்த முதலைகள் நிலத்திலும் நீரிலும் வாழும் என்பதற்கான ஒரு ஆதாரமாக கடல் கடந்து இந்த முதலைகள் நெடுந்தீவுக்குள் வந்ததா அல்லது யாராலும் நெடுந்தீவுக்குள் முதலைகள் முதலைகள் கொண்டு வரப்பட்டு விடப்பட்டதா என்ற ஒரு கேள்வியை எல்லாற்ற மனங்கள்லையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த முதலைகள் ஊருக்குள்ளே இருக்கிறதால நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒன்று, மனித உயிருக்கு அபாயம் இருக்கும். மற்றது கால்நடைகளுக்கு கால்நடைகளுக்கு வந்து ஆபத்தாக இருக்கும். கால்நடைகள் வந்து நீர்நிலைகளில் தண்ணி குடிக்க போகும்போது முதலைகள் இருக்கும் பொழுது, அல்லது சிறுவர்கள் நீர்நிலைகளில் குளிக்க செல்லும் பொழுது முதலைகள் இருந்தால் அவர்களுக்கு கட்டாயம் ஆபத்தாக இருக்கும். அதுபோல் இந்த முதலைகள் இருக்கிறதால மக்கள் எப்பயுமே பயப்படுவாங்க, இரவில் வெளியே திரிகிறதுக்கு பயப்படுவாங்க. அப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த முதலைகள் நெடுந்தீவில் முதலை இருக்குதுன்னு கேள்விப்பட்டாலே சுற்றுலாத்துறைக்கு ஒரு பெரிய ஒரு சவால். அதாவது வார சுற்றுலா பயணிகள் வந்து முதலைகள் இருக்கிற இடத்துக்கு பெரும்பாலும் போகிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. இப்படி நிறைய பிரச்சனை இருக்குது.
ஆனால் நெடுந்தீவுலையும் முதலை இருக்குது அல்லது முதலைகள் உயிர் வாழுது என்றதை எல்லாரும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். ஆனால் அந்த முதலையை கண்டு போட்டு சிறுவர்கள் அதை தெரியப்படுத்தி உரிய திணைக்களத்தினர் அந்த இடத்துக்கு வருகை தரும் முதலே நெடுந்தீவு பிரதேச சபையின் உபதவிசாளர் சம்பவ இடத்துக்கு நேரடியாக வந்து கள விஜயம் மேற்கொண்டு அதை பார்வையிட்டார். அதை பார்வையிட்டு உரிய திணைக்கள அதிகாரிகளுக்கு இதை அகற்றுவதற்கான நடைமுறை என்னென்று அவர் கேட்டார். அப்போ திணைக்கள அதிகாரிகள் வந்து தங்கள் சார்பான நடைமுறையை தெரியப்படுத்தின பொழுது உடனடியாக அவர் தனது வாகனத்தை கொண்டு வந்து அந்த முதலையை ஏற்றி திணைக்களத்தினரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்க மட்டும் சம்பவ இடத்திலே கூடவே நின்று நெடுந்தீவு பிரதேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு உபதவிசாளர் செயற்பட்டதை உண்மையாகவே கண்கூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதுபோல் ஏனைய உத்தியோகத்தர்கள் இங்கு வந்த பொதுமக்களுடன் சேர்ந்து ஏனைய உத்தியோகத்தர்களும் இதை அப்புறப்படுத்துவதற்காக திணைக்கள அதிகாரிகளுடன் சேர்ந்து கடமையாற்றியதை உண்மையாகவே மறக்க முடியாது. சம்பவத்தை கேள்விப்பட்ட பாடசாலை சிறுவர்கள் மற்றும் ஏனையவர்கள் முதலையை பார்ப்பதற்காக நிறைய பேர் திணைக்கள அலுவலகத்துக்கு வந்து அவர்கள் பார்வையிட்டு சென்றனர். அதுபோல் உரிய திணைக்கள அதிகாரிகள் இதை முழுமையாக நெடுந்தீவிலிருந்து அகற்றுவார்கள் என்று நான் நம்புகின்றேன்.